நம்ம இப்ப எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா பறக்கைங்கிற ஊர்ல தாங்க. இது வந்து பறக்கை ரோடு, மெயின் ரோடு. பக்கத்துலேயே உங்களுக்கு தெரியும், பறக்கை பஸ் ஸ்டாப் வேற பக்கத்துல தாங்க இருக்கு. இந்த மெயின் ரோட்ல இருந்து வித்தின் ஒரு 10 மீட்டர்ஸ் உள்ளதாங்க ஒரு அழகான ஒரு புதிய வீடு வந்து உங்களுக்கு வேண்டி கொண்டு வந்து. நான் சொன்ன 3.25 சென்ட்ல உள்ள புது வீடு இதுதாங்க. அழகான வீடு. ஃப்ரண்ட் எலிவேஷன் எப்படி இருக்குன்னு பாத்துங்க. வாங்க உள்ள. ஃப்ரண்ட் டோரே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் டோரே எம்எஸ்ல அழகா பண்ணியிருக்காங்க. உள்ள அப்படியே வந்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு 7 சீட்டர் கார், ஒரு 7 சீட்டர் கார் அழகா பார்க் பண்ற மாதிரி ஒரு அழகான ஒரு கார் பார்க்கிங் வேற கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வீட்டை சுத்தியுமே பாத்தீங்கன்னா அழகாட்டு காம்பவுண்ட் வால் ஃபுல்லா சுத்தியே கட்டியிருக்கிறாங்க. நல்ல சேஃப்டி பர்பஸ் மாதிரி கட்டியிருக்காங்க. அது பேக்லேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாட்டு ஒரு வெளியே ஒரு பைப் லைனும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க வந்துட்டு ஒரு கார்டன் சிஸ்டம் கூட பண்ணிக்கலாம். அதுக்கு தேவைன்னா இங்கேருந்தே தண்ணி வந்து நீங்க வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பின்வாசல்ல பாத்தீங்கன்னா அதுவுமே சேஃப்டியா தான் அழகா பண்ணியிருக்கிறாங்க. 2 டோர் பண்ணியிருக்காங்க. ஒரு டோர் வந்து உங்களுக்கு உட்டன்லயும் இன்னொரு டோர் வந்து எம்எஸ்லயும் பண்ணியிருக்காங்க. அதுவும் நல்ல வெயிட்டா அழகா பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட்டுமே வெளியவே கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம வெளியே தண்ணி போறதுக்குமே அவங்க வந்துட்டு பைப் லைன் போட்டிருக்காங்க. உங்களுக்கு நமக்கு இந்த வீட்டோட வாசல் நிலை பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம் பார்த்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாசல் நிலையும் கதவுமே உங்களுக்கு தேக்கில் தான் செஞ்சிருக்கிறாங்க. மற்றபடி உள்ள எல்லா டோர்ஸுமே உங்களுக்கு மலேசியன் தேக்கில் பண்ணியிருக்காங்க. பாருங்க எவ்வளவு பெரிய ஹால்னு. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 21 16க்கு ஹாலோட சைஸ் வருதுங்க. அது மட்டும் இல்லாம மேல இன்டீரியர் ஒர்க் அழகா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டிவி செட்டுமே அழகாட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு அழகா வைக்கிறதுக்கு பூஜா ரூமுக்கு ஏற்ற மாதிரி அழகான உட்டுல உங்களுக்கு வந்து பூஜா ரூமும் அழகா ரெடி பண்ணி தந்திருக்காங்க. ஹால்லே உங்களுக்கு வந்துட்டு ஒரு வாஷ் பேஷனும் வந்துட்டு உங்களுக்கு கை கழுவுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த சைட்ல ஒரு பெட்ரூம் வருது. அதே போல அந்த சைடும் ஒரு பெட்ரூம் வருது. உங்களுக்கு பெட்ரூம் பாத்தீங்கன்னா 16க்கு 10க்கு சைஸ்ல பெட்ரூம் வந்து அழகா பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பெட்ரூம்ல அழகாட்டு உட்டன் வந்துட்டு போட்டு கபோர்டு ஒர்க்ல வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அழகான ஒரு மிரருமே உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல ஒரு மிரருமே கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கம்பெனி ஐட்டம்ஸ் தான் போட்டிருக்காங்க. செகண்ட் பெட்ரூமுங்க. செகண்ட் பெட்ரூமே பாத்தீங்கன்னா சேம் சைஸ் 16க்கு 10 சைஸ். அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு உட்டன் கபோர்டு ஒர்க்ல பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் பிளஸ் அழகான ஒரு மிரருமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்கேயும் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்ல வந்து உங்களுக்கு ஒரு அழகான பாத்ரூம், அதுவுமே கம்பெனி பிராண்டட் ஐட்டம் தான் போட்டிருக்காங்க. நீங்க இங்க ஒரு டைனிங் டேபிள் அழகாட்டு வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இதை ஒரு டிசைன் வந்து அழகா கிச்சன் டிசைன் கொடுத்துருக்காங்க. பாருங்க, அழகான சின்ன சின்ன லேம்ப் வந்து அழகாட்டு வந்துட்டு உங்களுக்கு டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுவுமே உட்டன் ஒர்க்ல கிளாஸ், ஆர்ட் கிளாஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து அழகா டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கிச்சன் பாத்தீங்கன்னா கிச்சனோட மேல பாத்தீங்கன்னா எல்லாமே மார்போனைட் தான் அழகா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாடுலர் கிச்சனா வேற அழகாட்டு பண்ணிருக்காங்க. அது உங்களுக்கு மேலேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் எல்லாம் வந்துட்டு அழகாட்டு வைக்கிற மாதிரி பெரிய பெரிய கபோர்டு ஒர்க்குமே பண்ணி உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்றதுக்கு அழகான ஒரு டிசைன்ல வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான வீடுங்க. அது மட்டும் இல்லாம 120 அடி, 120 அடியில அழகாட்டு உங்களுக்கு வந்துட்டு போர் போட்டு கொடுத்துருக்காங்க. 120 அடியில நல்ல தண்ணி, நல்ல தண்ணி 120 அடியில இருக்குங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போக உங்களுக்கு ஸ்டேர் கேஸ்மே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வெளியே போட்டிருக்காங்க. நிறைய பேர் கேக்குறீங்க, எங்களுக்கு ஸ்டேர் கேஸ் வீட்டுக்கு வெளியே இருந்தா ஃபியூச்சர்ல எங்களுக்கு வீடு போட்டு வாடகை கொடுத்தா கூட அது ஒரு நல்ல பர்பஸ் போகும்னு சொல்லி கேக்குறீங்க. அதே போலதாங்க இந்த வீட்டுல கெட்டிருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியருமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெளியே ஸ்டேர் கேஸ் அழகாட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அவுட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஸ்டேர் கேஸ், நான் சொன்ன மாதிரி அவுட்டர்லயே அழகா ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸோட பிடியுமே உங்களுக்கு வந்துட்டு எம்எஸ்ல அழகாட்டு பண்ணியிருக்காங்க, ஸ்கொயர் பைப்ல அழகா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நல்ல ஹைட், சரியான ஒரு ஹைட், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 8-10 அடிக்கு மேல உங்களுக்கு வந்துட்டு ஒரு விண்டோ கொடுத்துமே அழகாட்டு கிளாஸ் போட்டு சூப்பரா பண்ணியிருக்காங்க டிசைன்ல. உங்களுக்கு மொட்டை மாடியுமே ரொம்ப அழகான ஸ்பேசஸா இருக்கு. நாளைக்கு ஃபியூச்சர்ல தேவைப்பட்டா நீங்க மொட்டை மாடியிலையும் அழகாட்டு வீடு கட்டிக்கலாங்க. சேம் அதே போல மேல ஒரு டபுள் பெட்ரூம் வச்சு ஒரு அழகான வீடு கட்டிக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் ரெண்டே பாத்தீங்கன்னா 7000 ருபீஸ் கிட்ட போதுங்க. தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன்ல ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓனர் கேட்கக்கூடிய விலை என்னன்னு பாத்தீங்கன்னா 70 லட்சம் தான் கேட்கறாங்க. அதை விட பேசி குறைச்சு முடிச்சு தரோம்.